ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, வெள்ளிக்கிழமைகளில் மறந்தும் கூட சில வேலைகளை நம்ம செய்யக்கூடாது. நம்ம கடனில் மூழ்காம இருக்கணும்னா கண்டிப்பாக வெள்ளிக்கிழமையில மறந்து கூட இந்த சில விஷயங்களை செய்யாதீங்க. அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத இன்னைக்கு நான் உங்களுக்கு இந்த பதிவுல தெளிவாக விரிவாக சொல்ல போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வேலைகளை நம்ம வெள்ளிக்கிழமையில செய்தா கண்டிப்பாக kadanthollai ஏற்படும். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம் தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு நாள். கடன் சுமை அதிகமாக இருப்பதற்கு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வீட்டை மகாலட்சுமி கடாட்சத்துடன் வச்சிருக்கணும். மகாலட்சுமி கடாட்சம் இல்லைனாலே பணவரவு ஏற்படாது, kadanthollai அதிகமாகும். அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முக்கியமா பெண்கள் இந்த விஷயத்த கவனத்துல எடுத்துக்கோங்க. வெள்ளிக்கிழமைகளை சில விஷயங்களை நீங்க தெரியாமல் கூட செய்யாதீங்க. இப்படி செய்தா வீட்டில் பண கஷ்டம் ஏற்படும். முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது, வெள்ளிக்கிழமை அன்று யாருக்கும் பணம் கடனாக கொடுக்கக்கூடாது. அப்படி கடனாக கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற லக்ஷ்மி போயிடுவாள் அப்படின்றது பொதுவான ஒரு விஷயம். இது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அவசரம் அப்படின்னா நம்ம கொடுத்துதான் ஆகணும், வேற வழி இல்லை. ஆனா கடனாக நீங்க கொடுக்குறேன் அப்படின்னா அது வேண்டாம். தங்க நகை ஆபரணங்களையும் யாருக்கும் வெள்ளிக்கிழமையில கடனாக தராதீங்க. இப்போ வெள்ளிக்கிழமையில நீங்க பயன்படுத்தின தங்க நகையை அடுத்தவர்களுக்கு நீங்க பயன்படுத்த கொடுத்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற அந்த மகாலட்சுமி கடாட்சம் போயிடும். அதனால நீங்க தங்க ஆபரணத்தையும் யாருக்கும் கொடுக்க கூடாது. சுக்கிரனுக்கும் மகாலட்சுமிக்கும் உகந்தது எந்த நாள்னா அது வெள்ளிக்கிழமை தாங்க. சுக்கிர பகவானுடைய அதிபதியாக விளங்குபவள் மகாலட்சுமி. மகாலட்சுமி அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைத்தாதான் செல்வ வளம் பெருகும். யார் ஒருத்தருக்கு சுக்கிர திசை அடிக்கின்றதோ அவர்கள் வாழ்க்கையில் செல்வந்தர் வாழ்க்கையை வாழ்வார்கள். கடன் சுமை அதிகரிக்க பெரும்பாலும் வீட்டில் இருக்கின்ற பெண்கள் எப்பொழுதுமே வீட்டை சுத்தமா வச்சுக்கோங்க. அது வெள்ளிக்கிழமைன்னு இல்லை, வாரத்துல ஏழு நாட்களும் வீடு சுத்தமாக இருக்கணும். வாரத்தில் இந்த நாட்கள்ல முக்கியமா வெள்ளிக்கிழமையில நீங்க மகாலட்சுமிக்கு உரிய ஒரு நாள், தெய்வத்திற்கு உகந்த ஒரு நாள் அப்படின்னு நம்ம பெண் தெய்வங்களை வழிபாடு பண்ணுவோம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அன்று வீட்டை சுத்தப்படுத்தி விரதம் இருந்து வழிபாடும் செய்வாங்க. இப்படி நீங்க செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்க வீட்டுல செல்வ வளம் பெருகும். முக்கியமா பாத்தீங்கன்னா எல்லா கிழமைகள்லையும் எல்லாவற்றையும் நம்ம செய்திடக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட கிழமைகள்ல செய்தாதான் எந்த ஒரு விஷயமே நல்லதாக முடியும். முக்கியமா வெள்ளிக்கிழமையில சுத்தம் செய்யக்கூடாத சில விஷயங்கள்னு இருக்கு. இதை நம்ம இப்ப பார்த்துடலாம். இந்த விஷயங்களை வெள்ளிக்கிழமையில சுத்தம் செய்யாதீங்க.
இப்படி செய்யறதுனால நமக்கு கடன் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உதாரணமாக வெள்ளிக்கிழமையில ஒட்டடை அடிக்காதீங்க. ஒட்டடை அடிக்க தவிர்க்க வேண்டிய ஒரு நாள்னா அது வெள்ளிக்கிழமை தாங்க. அதுலேயுமே வெள்ளிக்கிழமையில பெண்கள் ஒட்டடை அடிக்கிறது கூடவே கூடாதுங்க. இதன் மூலமாக கணவருக்கு வருமானம் குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது வெள்ளிக்கிழமைகள்ல நீங்க வீட்டை கழுவி விடுறதோ அடுப்பு மேடையை கழுவி விடுறதோ துடைக்கிறதோ இருக்கக்கூடாது. வியாழக்கிழமை இரவே நீங்க இதெல்லாமே தொடச்சி கழுவி நல்லா சுத்தம் பண்ணி வச்சிருங்க. வாசல்ல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம மகாலட்சுமி அம்சமா இருக்கணும் அப்படின்னு kolam போடுவோம். அப்படி நீங்க kolam போடும் பொழுது வெள்ளிக்கிழமை அன்று புள்ளி வைத்த kolam போடக்கூடாது அப்படின்றது ஒரு நியதி. ரங்கோலி kolam போட்டாலே போதும். இது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. வெள்ளிக்கிழமை அன்று பெண்கள் வீட்டில் ஒட்டடை அடிக்கக்கூடாது அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ நீங்க எப்பொழுது அடிக்கலாம் அப்படின்னா வியாழக்கிழமை அடித்து வச்சிருங்க. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை உகந்த நாட்கள் வீட்டில் ஒட்டடை அடிப்பதற்கு. வெள்ளிக்கிழமை அன்று பெண்கள் அணிந்திருக்கின்ற நகைகளை கழட்டாதீங்க. அது காதுல கம்மலோ இல்ல செயினோ நீங்க கழட்டி சுத்தம் செய்வதோ வெள்ளிக்கிழமையில பண்ணக்கூடாது. அடுத்தது முக்கியமா நீங்க தரக்கூடாத சில பொருட்கள்ல சில பொருட்களை இப்ப நான் சொல்றேன், அதை யாருக்கும் தரக்கூடாது. அக்கம் பக்கத்தினர் வீட்டுக்கு கூட தரக்கூடாதுங்க. அது பணமோ, அடுத்தது தயிர், இதுவும் நீங்க தரக்கூடாது. உப்பு, ஊறுகாய், அடுத்தது இட்லி தோசைக்கு மாவு அரைச்சி வச்சிருப்பீங்கல்ல, அதையும் நீங்க மற்றவர்களுக்கு வெள்ளிக்கிழமையில கொடுக்காதீங்க. இப்படி கொடுத்தீங்கன்னா அது உங்க வீட்டுல வறுமையை ஏற்படுத்தும். அதே மாதிரி முக்கியமா வெள்ளிக்கிழமை அன்று பூஜை பொருட்களை நீங்க விளக்குவதற்கோ துடைக்கவும் கூடாது. பூஜை பொருட்களை சுத்தம் செய்வதற்கு உகந்த நாள் வியாழக்கிழமை செய்யலாம், செவ்வாய்க்கிழமையும் சுத்தம் செய்யலாம். வெள்ளிக்கிழமையில பூஜை அறையை சுத்தம் செய்வதும் நல்லதுதாங்க. ஆனா நீங்க வெள்ளிக்கிழமை அன்று பூஜை பாத்திரம்லாம் தேய்க்க வேண்டாம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில வீட்டுல வந்து நீங்க அழுக்கு துணிகளை சேர்த்து வச்சிருப்பீங்கல்ல, அந்த மாதிரிலாம் சேர்த்து வைக்க கூடாது. அதை நீங்க உடனடியாக துவைத்து எடுத்துருங்க. வெள்ளிக்கிழமை அன்று முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம தவிர்த்துக்கணும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில அழுக்கு துணிகள் வீட்டுல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால கடன் சுமை அதிகரிக்கும். முக்கியமா பாத்ரூம், நம்ம யூஸ் பண்ற கழிவறை இந்த நாள்ல சுத்தம் பண்ணக்கூடாது. இதை சுத்தம் பண்ணுவதற்கு வாரத்துல ஞாயிற்றுக்கிழமை உகந்த நாள், சனிக்கிழமை உகந்த ஒரு நாள். அதே மாதிரி சமையலறையில அலமாரிகள்ல போடப்பட்டிருக்கிற பேப்பர்களை புதியதா மாற்றுவாங்க சில பேர், அதையும் வெள்ளிக்கிழமையில மாற்றாதீங்க. மளிகை பொருட்களை எதுவாக இருந்தாலுமே அதை வெள்ளிக்கிழமை அன்று துடைத்து எடுக்காதீங்க. சிறிதளவு அதுல வைங்க, இல்லைன்னா வாங்கிட்டு வந்து தீருவதற்கு முன்பாகவே அதுல போட்டு நிரப்பி வச்சிருங்க. வெள்ளிக்கிழமை அன்று எந்த ஒரு பொருளையும் சுத்தம் செய்யக்கூடாது. அடுத்தது முக்கியமானது, வெள்ளிக்கிழமையில ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. அதே மாதிரி முடி வெட்டுவதோ நீங்க இது எல்லாமே செய்யக்கூடாது. முகம் சவரம் செய்யறது கூட செய்யக்கூடாதுங்க. முக சவரம் கூட வெள்ளிக்கிழமையில செய்யக்கூடாது. அடுத்தது முடி நகம் ரெண்டையும் வெள்ளிக்கிழமையில வெட்டக்கூடாது அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இது நமக்கு தெரியும். இதனால நம்ம உடல்ல இருக்கின்ற இந்த அங்கத்தை வெட்டுனா அது வந்து நமக்கு நல்லது இல்லை, குடும்பத்திற்கும் நல்லதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இதன் மூலமாக நம்ம கடன் பிரச்சனையை சுலபமா குறைக்கலாம். அடுத்தது செல்வத்தின் தெய்வமான லக்ஷ்மி தேவிக்கு உகந்த நாள் வெள்ளிக்கிழமை. இந்த நாள்ல லக்ஷ்மி தேவிக்கு விரதம் இருந்து சிறப்பான பூஜைகள் செய்தால் மகாலட்சுமி தேவி மகிழ்ச்சி அடைவாள். அன்னை லக்ஷ்மி தேவி மகிழ்விக்க வெள்ளிக்கிழமை செய்யப்படும் சில பூஜைகள் உங்களுக்கு பயனுள்ளதாக கண்டிப்பாக இருக்குங்க. ஒரே ஒரு நெய் தீபமாவது வெள்ளிக்கிழமை ஏற்றினாலே போதும், அது உங்களுக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். மகாலட்சுமி தேவியின் அருள் இருந்தாதான் வாழ்க்கையில மற்றற்ற மகிழ்ச்சி ஏற்படும். அதே மாதிரி kadanthollai இல்லாத இன்பமான வாழ்க்கையை நம்ம வாழலாம். முக்கியமா எந்த நேரத்துல பூஜை பண்ணணும், எந்த பொருள் வாங்கினா நல்லது அப்படின்றத பார்த்துடலாம். வெள்ளிக்கிழமையில காலையில சுக்கிரஹோரையில உப்பு, அரிசி, தானியம் இது எல்லாமே வாங்கிட்டு வந்து நிரப்பி வைங்க. இதனால உங்க வீட்டுல தன தானியத்திற்கு பஞ்சமே வராதுங்க. அதே மாதிரி மகாலட்சுமி கடாட்சமும் ஏற்படும், கடன் சுமையும் குறைய ஆரம்பிக்கும். உங்க வீட்டுல எப்பொழுதுமே லக்ஷ்மி தேவி வாசம் செய்யணும்னா வெள்ளிக்கிழமை அன்று ஐந்து சிவப்பு மலர்களை கையில எடுத்துக்கோங்க. அன்னை லக்ஷ்மியை, அதாவது மகாலட்சுமியை தியானம் பண்ணுங்க. அந்த பூக்களை என்ன பண்ணுங்க, உங்களுடைய பணப்பெட்டியில எடுத்துட்டு வந்து வச்சிருங்க. கையில வைத்து மகாலட்சுமிக்கு உரிய எளிய மந்திரங்கள் ஏதாவது சொல்லி வழிபாடு பண்ணுங்க. அந்த பூக்களை கையில வச்சுக்கிட்டு, உதாரணமா சிவப்பு நிற மலர்னா செம்பருத்தி கூட நீங்க எடுத்துக்கலாம், சிவப்பு அரளி எடுத்துக்கலாம், இல்லைன்னா தாமரை இதழ் ஒரு ஐந்து இதழ் எடுத்துக்கோங்க. கையில வைத்து பிரார்த்தனை பண்ணுங்க. மகாலட்சுமிக்கு உரிய மந்திரங்களை சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்க. அப்புறமா பூஜை எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறமா அதை எடுத்துட்டு வந்து பணப்பெட்டியில வைங்க. அடுத்த வெள்ளிக்கிழமையும் இதே மாதிரி வைத்து ஒவ்வொரு வாரமும் மாற்றிக்கொண்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில பணப்பிரச்சனை தீரும், பண கஷ்டம் தீரும், selvam சேர ஆரம்பிக்கும், கடன் அப்படின்றதே இருக்காது. முக்கியமாக பெண்கள் நம்ம இந்த விஷயங்களை கடைபிடித்தாலே நம்முடைய குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும், செல்வ செழிப்போடு இருக்கும். ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி. ஸ்ரீம் இந்த பீஜ மந்திரத்தை நீங்க கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. எஸ்ஹெச்ஆர்இஇஎம் ஆங்கிலத்துல, இங்கிலீஷ் தமிழ்ல ஸ்ரீம். இது வந்து மகாலட்சுமிக்கு உரிய பீஜ மந்திரம். இதை சொல்லி கூட நீங்க பூஜை பண்ணலாம். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.